திருநெல்வேலி மாவட்டம் பேட்டைக்குளம் கிராமத்தில் அமைந்திருக்கும் சப்த கன்னியர் கோவிலின் கதை இது. ஒரு காலத்தில் அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த அழகிய கிராமத்தில் ஏழு சகோதரிகள் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்தார்கள். வானம் இருண்டு லேசாக தூறிக்கொண்டிருந்ததால் அவர்கள் நீண்ட நேரம் தண்ணீரில் குளித்துக் கொண்டிருந்தார்கள். அருகில் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு இளைஞன் விளையாட்டுத்தனமாக அந்த ஏழு பெண்களின் ஆடைகளையும் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான். இதை சற்றும் எதிர்பாராத அந்த ஏழு பெண்களும் பயந்து போய் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தனர். இறுதியில் மானம் போனதென்று கருதி ஆற்று நீரிலேயே மூழ்கி தற்கொலை செய்து கொண்டனர். பெண்கள் வீடு திரும்பாததால் அவர்களை தேடி பெற்றோர்கள் அலைந்தனர். அப்போது அந்த ஏழு கன்னியரும் ஒரு பூசாரியின் கனவில் தோன்றி நடந்த அனைத்தையும் விவரித்தனர். நாங்கள் சாதாரண பெண்கள் அல்ல, தெய்வ பிறவிகள். எங்களுக்கு இந்த இடத்திலேயே ஒரு கோவில் கட்டி வழிபட்டால் இந்த கிராமத்தை காத்து அருள் புரிவோம் என்று கூறினர். இதை கேட்டு மகிழ்ந்த கிராம மக்கள் உடனடியாக அந்த கன்னியருக்கு ஒரு கோவில் கட்டி வழிபட்டனர். அன்று முதல் அந்த கிராமம் செழித்து வளர்ந்ததாகவும் சப்த கன்னியர் அவர்களை காத்ததாகவும் நம்பப்படுகிறது.